நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் களத்தில் இறங்குகிறார் அண்ணாமலை. மேலிட ஆசையுடன் பழைய வேகத்தை விட தீவிரமான வேகத்துடன் உத்வேகத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் களம் காண இருக்கிறார் அண்ணாமலை. விரிவாக பார்ப்போம். முதல்ல இந்த இரண்டு தினங்களாக ரெண்டு விஷயம்தான் தமிழக ஊடகங்களில் பேசுபொருளாக இருக்குது. என்னன்னு கேட்டால், முதல் விஷயம், முன்னாள் மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அதிருப்தியில் இருக்கிறார். அதாவது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை மட்டும்தான் அவருக்கு கொடுத்தாரு கொடுத்தாங்க பாஜகவினுடைய தற்போதைய மாநில தலைமை. இது வந்து என்னுடைய தகுதிக்கு குறைவானதுன்னு சொல்லி அவர் மனசில் பட்டுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து ஊடகங்கள் பேசிகிட்டு இருக்குது. அது வந்து அது தொடர்பாக பல அரசியல் வல்லுநர்கள், பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு நாலு பேர் வச்சு நாலு பேர் அஞ்சு விதமான கருத்துக்களை சொல்லி அரசியல் சூழ்நிலையில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒன்று. அடுத்ததாக இன்னொரு விஷயம் வந்து ரெண்டு நாளாக பரபரப்பாக ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பொறுப்பில் பாஜகவில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஆர்எஸ்எஸ்னுடைய பிரச்சாரக் திரு kesavavinayagam அவர்கள் மீண்டும் வந்து சங்கத்தினுடைய பணிக்கு, அதாவது ஆர்எஸ்எஸ் பணிக்கு திரும்பினார் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விஷயம் வந்து பேசுபொருளாக இருந்துச்சு. இதில் வந்து kesavavinayagam அவர்கள் வந்து திரும்ப போனதுங்கிறது வந்து ஆர்எஸ்எஸ் அமைப்பில் இயல்பாக நடக்கிற ஒன்று. அதாவது ஒவ்வொரு ஆர்எஸ்எஸ்னுடைய அமைப்புகள் அதனுடைய சித்தாந்தம் சார்ந்த துணை அமைப்புகளாக இருக்கிற பாரதிய கிசான் சங்கம், பாரதிய வித்யா அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத், பாரதிய ஜனதா கட்சி, ஹிந்து முன்னணி, இது மாதிரி நிறைய அமைப்புகள், விஸ்வ இந்து பரிஷத், அகில பாரதிய கிராஹக் பஞ்சாயத், இது மாதிரி நிறைய கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்குது ஆர்எஸ்எஸ்ல. இது வந்து என்ன காரணத்துக்காகனா, அனைத்து துறைகள்லையும் இந்தியா வந்து ஒரு உன்னதமான நிலையை அடையணுங்கிறக்காக ஆர்எஸ்எஸ் துவங்கின அமைப்புகள். அந்த அமைப்புகளில் ஆர்எஸ்எஸ்ல அதிகமாக மூன்று ஆண்டுகள் பயிற்சி முடித்து குடும்பத்தை விட்டு நாட்டுப்பணிக்காக தன்னையே அர்ப்பணித்த முழு நேர ஊழியர்களை வந்து அந்தந்த அமைப்புகளுக்கு ஒரு முழு நேர ஊழியரை அனுப்பிச்சிருப்பாங்க. இது போல் பாஜகவில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான் திரு kesavavinayagam. உங்கள் வேலை அங்கே முடிஞ்சிச்சு, இனி வந்து நீங்கள் சங்கத்துக்கு தேவைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வந்து அவருடைய பையை தூக்கிட்டு இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய அலுவலகத்துக்கு போயிட்டார். அந்த பணிகளை கவனிப்பார். ரைட். இந்த ரெண்டு விஷயத்தில் முதலாவதாக நம்ம விரிவாக பார்க்க வேண்டிய விஷயம் kesavavinayagam விஷயம் அதோட முடிஞ்சுச்சு. ரெண்டாவதாக நம்ம முதல்ல சொன்ன மாதிரி முன்னாள் மாநில தலைவருக்கு ஆறு தொகுதி மட்டுமே ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற அதிருப்தி அவருக்கு இருக்குது. அவர் அதனால தான் அவர் வந்து இவ்வளோ நாளாக வந்து அமைதியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் மத்தியில் ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டு இருக்குது. அதில் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே மாநில தலைவராக ஒரு மூன்று ஆண்டுகள் ப பணி செஞ்சுட்டு இருந்தார். அவர் அமைப்புக்கும் அரசியலுக்கும் புதுசு அப்படின்னு சொன்னால் கூட அவர் இருந்த காலகட்டத்தில் தமிழக அரசியல் வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. பரபரப்பாக அவர் கொண்டு போனார் அப்படின்னு சொல்கிறதுல இருவேறு கருத்துக்கள் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம், ஏற்கனவே அதற்கு முன்னாடி இருந்த திரு தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் ஒரு ஸ்மூத்தான அரசியல், அதாவது திராவிட கட்சிகளை வம்பு கிழுக்காமல், அதாவது அவர்களை வந்து கடுமையாக எதிர்க்காத ஒரு அரசியலை தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நீண்ட அனுபவம் கொண்ட தமிழிசை சவுந்தரராஜனோ பொன் ராதாகிருஷ்ணனோ எடுக்காத அதிரடி அரசியலை கையில் எடுத்தவர் தான் இந்த அண்ணாமலை. அவர் என்ன பண்ணார்னா, ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்புலையும் வந்து அவங்க கேட்குற கிடுக்கு பிடி கேள்விகளை வந்து மிக சாதுரியமாக மிக லாவகமாக கையாண்டார். அடுத்த கேள்வி அவங்க கேட்கறதுக்கு திணற அளவில் அவருடைய பதில்கள் அமைஞ்சிருந்துச்சு. ஒன்று. இன்னொன்று, அதே சமயம் ஆளும் கட்சியை கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளாக தமிழக அரசியலை கலக்கிட்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், அதுவும் அம அனுபவம் வாய்ந்த ஒரு தலைவர் தான் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் தலைமையில் இருக்கிற திராவிட மாடல் அரசை வந்து கடுமையாக விமர்சித்தது மட்டும் இல்லாமல் நேர் எதிர் அதை நேர் எதிர் அரசியலை கையில் எடுத்தார். அங்கே இருக்கிற செந்தில் பாலாஜி போன்ற பலம் வாய்ந்த அமைச்சர்களை கூட கால் சட்டையில் சிறுநீர் கழிக்க வச்ச ஒரு ஆள் தான் நாற்பது வயதே நிரம்பிய இந்த அண்ணாமலை அவர்கள். அவருடைய அரசியல் காலகட்டம் மூன்று ஆண்டுகளில் வந்து செந்தில் பாலாஜி மட்டும் இல்லாமல் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் நேரு வரையும் வந்து அவர் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளை வெளியிட்டார். அவர் வெளியிட்ட ஒரு காணொலி dmk ஃபைல்ஸ், அது வந்து இந்தியா முழுக்க வந்து ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின ஒரு விஷயம். திமுகவுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் வந்து ஒரு கடும் நெருக்கடியை வந்து அதன் மூலமாக அண்ணாமலை அவர்கள் ஏற்படுத்தினார். இதுதான் அவருடைய கடந்த கால அரசியல். போன்ற தனது அர அதிரடி அரசியல் மூலமாக தமிழ்நாட்டில் பாஜகவை வந்து லைம் லைட்டில், அதாவது பேசுபொருளாகவே வச்சிருந்தார். கிட்டத்தட்ட வந்து அவர் பொறுப்பு காலத்தில் இருந்த போது வந்து திமுகவுக்கு எதிராக, அதாவது தமிழகத்தில் எதிர்கட்சியாக அதிமுக இருந்ததுன்னு சொல்கிறத விட ஆரோக்கியமான ஒரு எதிர்கட்சியாக களமாடியது அண்ணாமலை த தலைமையிலான திரு அண்ணாமலை தலைமையிலான பாஜக தான் அப்படின்னு சொன்னால் அது வந்து மிகையான கருத்து அல்ல. அதே போல் காவிரி பிரச்சனையில் துவங்கி அவர் வந்து மதுபான கடை முற்றுகை வரைக்கும் வந்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தினார். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து போராட்டங்கள் அவர் நடத்தியிருப்பார் அவருடைய பொறுப்பு காலங்களில் தமிழக அரசை எதிர்த்து. இதில் வந்து இந்த மது போராட்டம் வந்து ரொம்ப ப பரவலாக பேசுபொருளாக மாறுச்சு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் சிறை புகுந்தாங்க அண்ணாமலை அவர்களுடைய உத்தரவுக்கு இணங்க. அதன் மூலமாக தமிழகத்தின் குக்கிராமம் வரைக்கும் வந்து இண்டு இடுக்கு சந்து பொந்து எல்லாமே பாஜகவினுடைய புகழ் பரவுச்சு, தாமரை சின்னம் பரவுச்சு. அவர் அமைச்ச தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து சுமார் பதினெட்டு சதவீத வாக்குகளை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனக்குன்னு ஒரு இடத்தை வந்து தமிழக அரசியலில் முத்திரை பதிச்சு. அதே சமயம் அண்ணாமலை அவர்கள் மீது தனிப்பட்ட புகழ் விழுந்தது, புகழ் வெளிச்சம், புகழ் வளையம் விழுந்தது அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. இது வந்து பாஜகக்குள்ளேயே சிலருக்கு வந்து ஒரு என்னடா நம்ம வந்து சித்தாந்தம் சார்ந்த அரசியல் முன்னெடுத்துட்டு இருக்கிறோம், தனி மனித அரசியல், தனி மனித புகழ் அப்படிங்கிற மாதிரி போகுதுன்னு சொல்லி அதிருப்தி ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம மறுக்க இயலாது. இந்த நிலையில தான் அவருடைய பொறுப்பு காலம் நிறைவடைந்தது. அதை அவருக்கு பதிலாக தேசிய தலைமை வலியுறுத்தல் படி ஏகமனதாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாநில தலைவராக வந்தார். அவர் வந்த உடனே சொன்னார், அண்ணாமலை மாதிரி நான் வந்து புயலாக இருக்க மாட்டேன், தென்றலாக தான் இருப்பேன்னாரு. அவர் வந்து ஒரு நாகரிகமான அரசியல்வாதி, மென்மையான போக்கை கடைபிடிச்சார். இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்குச்சு. ஏற்கனவே நம்ம வந்து பதினெட்டு சதவீதம் எடுத்திருந்தால் கூட இந்த தடவை வந்து திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறதுனால மறுபடியும் வந்து அதிமுக கூட கூட்டணி அமைச்சாங்க. அந்த அதிமுக கூட்டணியில் வந்து பழைய கசப்புகளை மறந்துட்டு எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள் ஒரே மேடையில் பங்கேற்றாங்க. அண்ணாமலை அவர்கள் கூட அவர் வாயாலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து முதல்வராக்குவோம் அப்படின்னு சொன்னார். இந்த நிலையில தான் ஒரு இணக்கமான ப தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய செயல்பாடு தமிழகத்தில் துவங்கிட்டு இருந்துச்சு. இந்த சமயத்தில் தான் இந்த இரு சம்பவங்கள் நடந்திருக்குது. இந்த இரு சம்பவங்களில் kesavavinayagam அவர்கள் போன சங்க வேலைக்கு போனதை பற்றி நம்ம பேசிட்டோம். இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வெறும் ஆறு தொகுதிக்கு மட்டுமே தனக்கு கொடுத்துருக்கிறாங்கிற அதிருப்தியெல்லாம் வெளியே எங்கேயும் சொல்லலை. ஆனால் வந்து ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் முன்னிலையில் நடந்த சமன்வய பைட்டக் அப்படி மாதிரி ஒரு பைட்டக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம எந்த விதமான யுக்தியை கையாள போகிறோம்? திமுக வந்து பலத்தோட பலமான கூட்டணியாக இருக்கிறாங்க. அவங்கள எதிர்கொள்ளணும்னா நம்மளுடைய வேகம் இந்த வேகத்தில் இருந்தால் பத்தாது. மிக தீவிரமாக திமுக வந்து நம்ம எதிர்த்தால் மட்டுமே இருக்கிற குறுகிய காலகட்டத்தில் வந்து நம்மளை வந்து அவங்களுக்கு எதிராக நம்மளை வந்து தயார்படுத்திக்க முடியும். ஒரு மக்களுடைய நம்பிக்கையை பெற மாதிரி நம்மளுடைய திமுக எதிர்ப்பு இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து ஆணித்தரமாக சொன்னதாக சொல்லப்படுது. மற்றபடி எந்த விதமான கருத்து மோதலும் அண்ணாமலைக்கோ தமிழக பாஜகவுக்கோ இல்லைங்கிறது தான் நமக்கு தெரிய வந்த தகவல். இது மட்டும் இல்லாமல் நாளைக்கு இந்த வந்து திருச்சிக்கு வர்றாரு திரு amithsha அவர்கள், உள்துறை அமைச்சர். இவருக்கு வந்து amithsha அவர்களுடைய காதுக்கு சென்னையில் ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள், அங்கே நடந்த உரையாடல்கள் எல்லாமே அவருக்கு காதுக்கு போயிருச்சு. டெல்லியுடைய தலைமைக்கு அமித்ஷாவுக்கும் வந்து அங்கே வந்து பேச்சுவார்த்தை முடிந்து ஒரு தீர்க்கமான முடிவோடு தான் நாளைக்கு தமிழகம் வருகிறார். ஏற்கனவே கடந்த முறை கடந்த மாதம் amithsha அவர்கள் வந்தபோது டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இழந்து இணைஞ்சார். தற்போது நாளைக்கு amithsha அவர்கள் வரும்போது ரெண்டு எதிர்பார்ப்புகள் இருக்குது. ஒன்று வந்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கூட்டணியில் இணையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எதிர்பார்க்கப்படுது. அதே போல் தமிழக தேர்தல் களத்தில் வந்து மேலும் வேகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி டபுள் வேகத்தில் சொல்ல செல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அண்ணாமலை அவர்களுக்கு தேர்தல் தொடர்பான மிக முக்கிய பொறுப்புகள் வழங்குறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் கூறுகின்றன. நாளை ஒரு நாள் வரை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த நகர்வில் அண்ணாமலையின் ஆட்டம் ஆரம்பிக்கிறதா என. நன்றி, வணக்கம். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.